Welcome J S Shruthilaya family. Sri Abirami துணை.
Abirami துணை.
இன்று அபிராமி அந்தாதி பாடலில் எண்பத்தி எட்டாவது பாடல் பாட இருக்கோம். அதனுடைய பொருள் என்னவென்றால், நீயே பரம்பொருள் என்று உன்னை நான் சரணடைந்தேன், என்னை உன் பக்தருக்குள் ஏற்றுக்கொண்டாய். திரிபுரர்களை தன் புன்சிரிப்பால் அழித்த சிவனின் இடபாகத்தில் உள்ளவளே, தாமரையில் வீற்றிருக்கும் பிரம்மனின் ஐந்து தலைகளில் ஒன்றை கொய்த சிவபெருமான் அந்த ஒரு தலையை கொய்து அவருடைய அக அகம்பாவத்தை அழித்தார். பலன், அம்பிகையின் அருளை எப்போதும் எல்லோரும் பெற இந்த பாடலை பாராயணம் செய்யலாம். பரம் என்றுனை அடைந்தேன் தமியேனும் உன் பக்தருக்குள் தரம் அன்று இவன் என்று தள்ளத்தகாது. தரியளர்த்தம் புறம் அன்று எரிய பொறுப்பு வில் வாங்கிய போதில் அயன் சிரம் ஒன்று செற்ற கையான் இடப்பாகம் சிறந்தவளே. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.